வணக்கம், நான் Madhan Karky. ட்ரிபிள் ஆர் படத்தோட நாட்டு நாட்டு பாடல் வந்து ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கிறது உங்கள் எல்லார் போலையும் எனக்கும் ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சி. கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, இந்த ஒரு ஒட்டுமொத்த குழுவோட சேர்ந்து இந்த பாடலோட தமிழ் பதிப்பை நான் எழுதினேன்றது வந்து எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஆஹ் முதல்ல வந்து வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பாட்டுக்கு கீரவாணி அவர்களுக்கு, ராஜமௌலி அவர்களுக்கு, சந்திரபோஸ் அவர்களுக்கு, இவங்க மூணு பேருக்கும் முக்கியமாக முதல் வாழ்த்து. அதுக்கப்புறம் இந்த பாட்டை பாடின ராகுல், காலபைரவா அவங்க ரெண்டு பேருக்கும், இந்த பாட்டுக்கு நடனம் ஆடி உலகம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போன திரு ராம்சரண் அவர்களுக்கும் திரு ஜூனியர் என்டிஆர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பாட்டுக்கு நடனம் அமைத்த பிரேம் அவர்களுக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். இந்த ஒட்டுமொத்த குழு, இது எல்லாத்துக்கும் மூலம் வந்து விஜயேந்திர பிரசாத் அவர்கள் வந்து எழுதின அந்த ஒரு சூழல், இந்த மாதிரியான ஒரு சூழல். எனக்கு இந்த பாட்டு ஏன் ரொம்ப பிடிச்சதுன்னா, அந்த கதை கேட்கும் போதுலேருந்து ஆகட்டும், எழுதும்போது, ஒலிப்பதிவு பண்ணும்போது, திரைப்படத்தில் பார்க்கும்போது, ஒவ்வொரு முறையும் இந்த பாட்டு எனக்குள்ள பெருசு பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பாட்டை வந்து நான் ஒரு பாடலாக மட்டும் பார்க்கல. இந்த பாடல் வந்து ஒரு திரைப்படம். இந்த பாடலுக்குள்ள ஒரு போட்டி ஆரம்பிக்குது, ஒரு பகை இருக்குது, அந்த பகையை வீழ்த்தணுன்ற ஒரு வெறி இருக்குது, அதுக்குள்ளே வந்து நட்பு இருக்குது, காதல் இருக்குது, தியாகம் இருக்குது. இது மாதிரி எத்தனையோ உணர்ச்சிகளை வந்து ஒரு பாட்டுக்குள்ளே பூட்டி வச்ச ஒரு ஒரு சின்ன ஒரு குறும்படம் மாதிரி தான் இந்த பாட்டையே நான் பார்க்குறேன். இந்த பாட்டோட வெற்றி, இந்த ஆஸ்கர்ன்றது வந்து இந்த ஒரு பாட்டுக்கான வெற்றி மட்டும் இல்லை. இந்த பாட்டு வந்து கீரவாணி அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக இசையமைச்சிட்டு இருந்த ரொம்ப அழகழகான பாடல்களுக்கு சேர்த்து அவருக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. ராஜமௌலி அவர்கள் வந்து இத்தனை ஆண்டுகளாக ஒவ்வொரு படத்து மூலமாகவும் திரைப்படத்தோட உயர தரத்தோட உயரத்தை வந்து ஏற்றிக்கிட்டே போகணும்னு நினைக்கிறார்ல, அந்த நினைப்புக்கு, அந்த முயற்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, இந்த ஒட்டுமொத்த குழுவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. விஜயேந்திர பிரசாத் அவர்களுக்கும் முக்கியமான ஒரு வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவர் வந்து இந்த கதையை சொல்லும்போது, இந்த இந்த சூழலை சொல்லும்போது, இந்த வெற்றி அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஒரு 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 உணர்ச்சியை வந்து எல்லாராலையும் உணர முடிஞ்சுது. இந்த பாடல் வந்து இது மாதிரி உலக அரங்குக்கு போகும், இது மாதிரியான ஒரு ஆஸ்கர் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு அங்கே யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் இது நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும் கொடுக்குது. வெற்றின்றதை தாண்டி நிறைய தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி திரையுலகத்தில் இருக்கிற நிறைய இசையமைப்பாளர்களுக்கும் பாடலாசிரியர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் இந்த விருது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.